நான் தான் உங்க thottakalai thozhi பேசுறேன். இன்னைக்கு வீடியோல விவசாயிகளை ஊக்குவிக்கிறதுக்கு thottakalai thozhi என்னென்ன வகையான ஃப்ரீ schemes வழங்குது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் அக்கா ஃப்ரீ schemes பத்தி சொல்லுங்க அப்படின்னு என்ன கான்டாக்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோல thottakalai thozhi மூலம் தமிழ்நாடு அரசு வழங்கும் ஃப்ரீ schemes எல்லாத்தையும் பத்தி சொல்லியிருக்கேன். வீடியோவை பாருங்க. வீரிய ரக வெண்டை சாகுபடி, ஹைபிரிட் வெண்டைக்கு வந்து அரசு மானியம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் தராங்க. அதே போல வீரிய கத்தரி சாகுபடி, ஹைபிரிட் கத்தரி சாகுபடி செய்யறதுக்கு மானியம் ரூபாய் இருபதாயிரம் தராங்க. மூணாவதா மா அடர் நடவு சாகுபடி, இதற்கு அரசு உதவி ரூபாய் பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு. இந்த அரசு உதவி வந்து ஒரு ஹெக்டேர் கணக்குக்கு நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது திசு வாழை சாகுபடி, இதுக்கு மானியம் ரூபாய் முப்பத்தி ஏழு ஐநூறு, இதுவும் ஒரு ஹெக்டேர் கணக்குக்கு. அடுத்ததா பப்பாளி சாகுபடி, இதுக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டு ஐநூறு. அடுத்ததா உதிரி மலர்கள் மல்லிகை சாகுபடிக்கு மானியம் ரூபாய் பதினாறாயிரம். ஏழாவதா ஹைபிரிட் மிளகாய் சாகுபடிக்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரம். இப்ப நான் சொல்றது எல்லாமே ஒரு ஹெக்டேர் அளவுக்கு. அடுத்தது எட்டாவதா தென்னையில் ஊடுபயிராக மிளகு சாகுபடி செய்யறவங்களை ஊக்குவிக்கிறதுக்கு ஹெக்டேருக்கு ரூபாய் இருபதாயிரம் மானியம். அடுத்தது ஒன்பதாவது ஸ்கீம் என்ன அப்படின்னா மா பழைய தோட்டத்தை புனரமைக்கிறது, அதுக்கு ரூபாய் இருபதாயிரம் மானியம். இதுக்கு வந்து எலிஜிபிள் வந்து ஒன்னே கால் ஏக்கர்ல இருந்து ரெண்டரை ஏக்கர் வரைக்கும் நிலம் இருக்கிறவங்களுக்கு எலிஜிபிள். ரெண்டரை ஏக்கருக்கு மேலேயும் இருக்கலாம். இந்த புனரமைப்பு ரூபாய் இருபதாயிரம் மானியத்திலேயே ஐம்பது நெருக்கு ஒட்டு மாங்கன்றையும் இந்த மானியத்துல கொடுக்குறாங்க. பத்தாவதா பசுமை குடில் அமைத்தல், So இதுக்கு வந்து ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் நானூத்தி அறுபத்தி ஏழு புள்ளி ஐம்பது மானியமா தராங்க.
Poly house.
அதாவது ஒரு சதுர மீட்டருக்கு நானூத்தி அறுபத்தி ஏழு புள்ளி ஐம்பது. அடுத்ததா நிழல் வலை, அதாவது ஷேட் நட், இது நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் டீட்டெயில்டா. ஸோ அதுக்கு வந்து ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து. பன்னெண்டாவதா மல்ச்சிங் ஷீட், நிலப்போர்வை அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். இது ஒரு ஹெக்டருக்கு ரூபாய் பதினாறாயிரம் மானியம் தராங்க. ஸோ இந்த மல்ச்சிங் ஷீட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ஆள் கூலி கொடுக்க வேண்டியது கிடையாது. இன்னொன்று வந்து களை எடுக்கிறது மிச்சம், தண்ணியும் வந்து அதிகமாக எவாப்ரேட் ஆகாது. அதனால விளைச்சல் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ பழம், காய்கறி, பூவகை, கொடி வகை எல்லாத்துக்குமே இந்த மல்ச்சிங் ஷீட்டை பயன்படுத்திக்கலாம். பதிமூன்றாவது ஸ்கீம் என்ன அப்படின்னு கேட்டா தேன் பெட்டி மற்றும் தேன் குடும்பம். அதாவது ஒரு நம்பர், ஒரு தேன் பெட்டியும் ஒரு பீஸ் ஃபேமிலியும் கொடுத்துருவாங்க. இதுக்கு மானியம் வந்து அரசு கொடுக்கிறது ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு. பதினாலாவதா தேன் எடுக்கும் கருவி, இந்த தேன் எடுக்கும் கருவி இதுக்கு மானியம் வந்து ரூபாய் எட்டாயிரம். அடுத்தது டிராக்டர், டுவெண்ட்டி ஹெச்பி டிராக்டர் ஒன்னு வந்து மானியம் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம். அடுத்தது ஃபுட் ஸ்ப்ரேயர் அப்படின்னு சொல்லுவோம்ல, மிதி தெளிப்பான், இது வந்து ரூபாய் ஐநூறு மானியம். அடுத்தது விசை தெளிப்பான் அப்படின்னு சொல்லுவோம், ஸ்ப்ரேயர், இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்புறம் இன்னும் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன், பேக் ஹவுஸ்.
இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக தனியாக வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டு லட்சம் மதிப்புள்ள பேக் ஹவுஸும் விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க. நிச்சயமா இந்த வீடியோ நம்ம thottakalai thozhi subscriber ஃபேமிலிஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். எத்தனை பேர் வந்து நான் சொன்ன மானியத்துல எத்தனை மானியத்தை நீங்க பயனடைஞ்சிருக்கீங்க, இல்ல இது வரைக்கும் தெரியல அப்படிங்கறத எந்த எதுவா இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முக்கியமா ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். இந்த ஃப்ரீ schemes வந்து மாவட்டத்துக்கு மாவட்டம் மாறுபடும். அதாவது இது எல்லாம் பொதுவான schemes. இது தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்திலையும் கொடுத்துட்டு வர்றாங்க. ஆனா ஒரு மாவட்டத்துக்கு வந்து அந்த கிளைமேட்டுக்கு இப்போ எக்ஸாம்பிள் இந்த மிளகு வராம இருக்கலாம். ஸோ அதுக்கு பதிலா அதே சப்சிடியில வேற ஒரு அங்கே வரக்கூடியதை அங்கே மானியமா உங்களுக்கு தருவாங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துக்கான ஃப்ரீ ஸ்கீம். அப்போ மற்ற மாவட்டத்துக்குலாம் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு இந்த subsidies எல்லாமே மற்ற மாவட்டத்துக்கு உண்டு. ஆனா அந்த கிளைமேட்டுக்கு தகுந்தா போல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து இந்த thottakalai மானியங்களும் வேறுபடும். ஸோ இதை பார்த்துட்டு உங்க thottakalai உங்க பிளாக்ல இருக்கிற உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற thottakalai அலுவலகத்தை அணுகும் போது இப்படி சொல்லியிருக்கிறாங்க, இது ஏன் நீங்க தரல அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுக்கு மானியம் உண்டு, அதாவது இந்த ஃப்ரீ schemes எல்லாம் உண்டு. ஆனா அந்த ஃப்ரீ ஸ்கீம்ஸ்ல உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வேரி ஆகும், அதுதான். ஸோ நீங்க போயிட்டு மறக்காம உங்க வட்டாரத்துல, அதாவது உங்க பிளாக்ல இருக்கக்கூடிய thottakalai அலுவலகத்தை அணுகுங்க. அங்கே என்னென்ன ஃப்ரீ schemes இருக்கு அப்படிங்கறத நீங்க கேட்டு பயனடைஞ்சுக்கோங்க. அடுத்ததா இப்போ நம்ம வந்து உழவன் ஆப்ல வந்து நம்ம நம்மளுடைய schemes வந்து என்ன வேணுமோ அதை ரிஜிஸ்டர் பண்ணலாம். பட் என்னோட அட்வைஸ் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம டைரக்டா போய் நம்ம பிளாக்ல இருக்கிற thottakalai அலுவலகத்தை நம்ம அணுகணும் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப பெஸ்ட். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, நம்ம ஒரு ஸ்கீமுக்காக போவோம், அப்ப வந்து இன்னொரு ஸ்கீம் இருக்கிறதா அங்க இருக்கிற ஆபீசர் நம்மளுக்கு சொல்லலாம். ஸோ அதனால நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இன்னொன்னு, நம்ம அடிக்கடி நம்ம அந்த ஆபீஸ்க்கு நம்ம போயிட்டு இருக்கும் போகும்போது நம்ம வந்து ஃபெமிலியர் ஆயிடுவோம். அப்ப எந்த ஒரு அவங்களுடைய நம்பரையும் நம்ம வாங்கிட்டு வந்துட்டு நம்ம அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ எந்த ஸ்கீம் வந்தாலும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்க அப்படின்னு சொன்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ அது மாதிரி ஒரு விவசாயிக்கும் thottakalai அலுவலர் அலுவலர்களுக்கும் ஒரு இணக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம முழுமையா அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ என்னுடைய அட்வைஸ் வந்து இதுதான். நம்ம ஆப்ல வந்து இருந்துட்டு பண்றதை விட நம்ம அப்பப்போ டைரக்டா போயிட்டு அங்கே இருக்க ஆபீசஸை பார்த்து நம்ம கான்டாக்ட் பண்ணி என்னென்ன schemes இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு தெரியாததையும் அவங்க சொல்லுவாங்க. எப்போதுமே ஃப்ரீ schemes வந்து ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாசம் தான் நம்மளுக்கு வந்து அலர்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதனால இப்போ மே மந்த்ல போனா ஒரு வேளை இல்லைன்னு சொல்லலாம். அதனால நீங்க இந்த ஸ்கீம் எல்லாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
ஆ புடிச்சிட்டேன்.
ஜூன் மந்த்ல போயிட்டு நீங்க உங்க ஆபீஸ்ல பாருங்க. ஒவ்வொரு பிளாக்குக்கும் தனித்தனியா thottakalai அலுவலர் இருப்பாங்க.
வீடியோ.
சோ உங்களுடைய thottakalai அலுவலர் யாரு அப்படிங்கறத அவங்களுடைய நேம், அவங்களுடைய போன் நம்பர்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம எல்லா பெனிஃபிட்ஸையும் முறையா நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். உங்களை போல தோட்டக்கலையில ரொம்ப ஆர்வமா இருக்கிறவங்களுக்கு, விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு thottakalai வீடியோல பார்க்கலாம். இது உங்க thottakalai thozhi. Tata.